ஸோ நாங்கள் வந்து இப்போ மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகார கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயலாளர், திராவிட விடுதலை கழகம், ஆதித்தமிழர் கட்சி போன்ற ஜனநாயக சக்திகள் எல்லா பேரும் இங்கே வந்து பங்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்குறோம். இந்த மனுவினுடைய நோக்கம் என்பது ஜூன் 22ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு என்கின்ற பெயரில் ஒரு கலவர மாநாடை நடத்த திட்டமிட்டிருக்காங்க. ஏன்னு சொன்னால் 4ஆம் தேதி ஏற்கனவே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதியை எதையுமே துளியும் மதிக்காமல் நீதிமன்றம் சொன்ன எந்த விதிமுறையும் கடைப்பிடிக்காமல் அங்கே நீதி அனுமதி கொடுக்கப்பட்ட இடத்துல அவங்க வச்சிருந்த மைக் செட்டாக இருக்கட்டும், நிர்வாகம் எல்லாமே இருந்துட்டு இது இப்போ பேச்சில் குறிப்பாக எச்ராஜ் என்ன பேசுகிறாரு, திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாற்றுவோம்னு பேசியிருக்காரு. அதே நேரத்தில் இப்போ மார்ச் 24ஆம் தேதி நீதிமன்றம் சோலைக்கண்ணனுடைய பெட்டிஷன் மேலே வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தேவையற்ற சர்ச்சைகளை நீங்கள் தான் உருவாக்குறீங்க, ஆகையா இந்த வந்து மனுவை வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம், இப்போ தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்லி நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் 82லேயே வேணுகோபால் கமிஷன் அறிக்கை என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், RSS என்பது இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் என்பது திட்டமிட்டு இப்படி நச்சு கருத்துக்களை தொடர்ந்து மக்கள் மத்தியிலே புகுத்துவது, மத வழிபாட்டு உரிமைங்கிற பெயரில் தொடர்ந்து அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன ஆகுதுன்னா ஒரு இணக்கமான மக்களை ஒரு பிளவு ஏற்படுத்தி, குறிப்பாக சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு பிளவை ஏற்படுத்தி அவங்களுக்கு எதிரான ஒரு கலவரத்தை உருவாக்குறது தான் மண்டைக்காட்டு புதூரில் நடந்துச்சு. அப்போ அதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணி தான் இந்த பெட்டிஷனில் கொடுத்துருக்குறோம். அப்போ ஏற்கனவே நடந்த அனுபவங்கள், நீதிபதிகள் கொடுக்கப்பட்ட அந்த கமிஷன் அறிக்கை, இன்றைக்கு நீதிமன்றங்கள் சொல்லப்பட்ட விஷயம், இன்னைக்கு நீதிமன்றம் கொடுத்த அனுமதி, எல்லா விஷயங்களையும் இவங்க எதுவுமே கடைப்பிடிக்கலை. அப்போ நாளைக்கு மதுரையில் மத நல்லிணக்க ஒற்றுமையோடு வாழக்கூடிய மக்களை சீர்குலைக்க வருது, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நிறுத்துவது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். அப்போ இவர்கள் பக்தர்கள் மாநாடு இல்லை, இது ஒரு கலவர மாநாடு, இது கண்டிப்பான முறையில் தடை செய்யணும். ஏன்னா இது அவங்க இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் பார்க்கும்போது கூட சொன்னாங்க,
மாவட்ட ஆட்சியாளர் உங்கள்ட்ட என்ன உறுதி அளிச்சிருக்காங்க?
எது நடக்காது, நீங்கள் பதட்டப்படாதீங்க, நாங்கள் கண்டிப்பான முறையில் எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காத அளவுக்கு நாங்கள் நடந்துக்கிறோம், அது நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு பேசுகிறாங்க. நாங்கள் வந்து ஏன் இதை மீண்டும் மீண்டும் நாங்கள் வந்து வலியுறுத்த வேண்டியிருக்குன்னா, பல அனுபவங்கள் நமக்கு தொடர்ந்து காமிச்சிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம பல விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே சென்னிமலையாக இருக்கட்டும், இப்போ தஞ்சாவூர் பகுதியில் வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினார் அண்ணாமலை, இப்படி சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசுகிறாங்க. ஆனால் இவர்கள் எந்த நடவடிக்கை எடுத்தாங்க, எந்த வழக்குகள் போட்டாங்க, எவ்வளோ பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அவர்கள்லாம் வந்து தண்டிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி வந்து சந்தேகமாக தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான சந்தேகங்கள் வரும்போது தான் நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம வந்து ஒரு பதட்டம் இல்லாமல் மக்களை வந்து நம்ம வந்து ஒரு பாதுகாக்க வேண்டியிருக்கு. நாளைக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அதுக்கு நம்ம எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நேசிக்கக்கூடிய மக்களை நேசிக்கக்கூடிய ஜனநாயகங்கள், பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாருக்குமே இதுக்கு பொறுப்பு இருக்குது. அப்போ அந்த பொறுப்பினரோடு தான் நம்ம வந்து பேசுகிறோம். அவர்களை வந்து அந்த பொறுப்புணர்வோடு அந்த பதில் சொல்லணும். ஏதோ வந்து ஒரு காமெடியாக இதை எடுத்துக்கொண்டு இதை நாங்களாம் வந்து தடுத்துருவோம், இனிமேல் ஒன்றும் நடக்காது, அவங்க பாட்டு நடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம அதை பார்க்க முடியாது. பல்வேறு விஷயங்கள் இருக்குது மக்களுடைய பிரச்சனை, அதுக்கு அவங்க எடுத்தால் நம்ம பேச போகிறதில்ல. ஏன் இதை மீண்டும் மீண்டும் இந்த முருக திருப்பரங்குன்ற மலையை எடுக்கிறாங்க? அமைதியாக இருக்கக்கூடிய மக்களை சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கையை நாம் வன்மையாக கண்டிக்கணும். அது அப்படின்றதான் அந்த பெட்டிஷன் நோக்கம்.
ஜூன் 22ஆம் தேதி மதுரையை மையப்படுத்தி இந்திய அளவில் மத கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு RSS, Sangh Parivar, Hindu முன்னணி கும்பல் முருக பக்தர்கள் என்ற பெயரில் ஒரு மாநாட்டினை நடத்துவதற்கு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். பொதுவாகவே இதுவரை முருகனை தமிழ் கடவுளாக மட்டுமே தமிழர்கள் வழிபட்டு வந்தார்கள். ஆனால் இப்போது தமிழ் கடவுளை இந்து கடவுளாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வன்மத்தை திட்டமிட்டே கட்டமைக்க முற்படுகிறார்கள். ஏற்கனவே மதுரையில் மத நல்லிணக்கத்துக்கு India வுக்கே உதாரணமான Thiruparankundram மலையை சுற்றி ஏற்படக்கூடிய சர்ச்சைகளுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு சரியான உத்தரவை நல்கி இருக்கிறது. மதுரையில் இது போன்ற மத துவேஷத்தை, மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகின்ற நடவடிக்கையை யார் மேற்கொண்டாலும் நீதிமன்றம் பார்த்து கொண்டு இருக்காது என்று நீதிபதிகள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மனுவை இந்து முன்னணியைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக சங் பரிவார் கும்பல்கள் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அதற்கு இது போன்ற வழக்குகளை நீங்கள் போடக்கூடாது என்று கண்டித்திருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைத்து மத பிரிவினர்களும் சுதந்திரமாக மத வழிபாட்டு உரிமையை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கையை உயர்நீதிமன்றம் மேற்கொண்டிருக்கிறது என்பது எங்கள் அனைவருக்கும், சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய இந்த வேளையில ஜூன் 22ஆம் தேதி மதுரையை மையப்படுத்தி முருக பக்தர்கள் என்கின்ற பெயரிலே மாநாட்டை திட்டமிட்டு நடத்துவதன் மூலமாக இங்கே மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகின்ற அந்த சதியினை தொடர்ந்து முன்னெடுக்கிறார்கள் என்கின்ற ஐயப்பாட்டினை நாங்கள் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தெரிவித்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் மனுவை ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக இங்கே மாநாடு நடக்காது, நீதிமன்றம் வழிகாட்டி இருக்கிறது, கண்டிப்பாக இங்கே இது போன்ற மத துவேஷத்திற்கு இடமில்லை என்கின்ற வாக்குறுதியை அளித்திருக்கிறார். எங்களுக்கு சற்று ஆறுதலை தந்தாலும் கூட அரசு, தமிழக அரசு தொடர்ந்து இந்த நடவடிக்கையை கண்காணிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இப்படி இவர்கள் மாநாடு நடக்காது என்று அரசு சொன்னாலும் கூட அதற்காக தனியான அலுவலகத்தை நேற்று முன்தினம் துவங்கி இருக்கிறார்கள். அங்கே அதற்கான ஆயத்த பணி நடந்து கொண்டிருக்கிறது, சுவர் விளம்பரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஆட்சியாளர் வெளிப்படையாக சொன்னார், நிச்சயமாக இது நடக்காது, சமூக பதட்டத்தை யார் ஏற்படுத்தினாலும் அரசு பார்த்து கொண்டு இருக்காது என்று அந்த வாக்குறுதியை அளித்தார். தமிழக அரசுக்கு நாங்கள் சமூக ஆர்வலர்கள் வைக்கின்ற இந்த கூட்டமைப்பின் சார்பாக வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், தமிழக அரசு மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகின்ற, பிறப்பால் உயர்வு தாழ்வை கற்பிக்கின்ற அந்த சனாதன கருத்துக்கு எதிராக ஒரு சமூக நல்லிணக்கத்தோடு சமூக நீதி ஆட்சியை மேற்கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இந்த மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகின்ற பெரும்பான்மை இந்துக்களை சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திசை திருப்ப மடைமாற்ற முயற்சிக்கின்ற இந்த இந்து முன்னணி RSS Sangh Parivar கும்பலுடைய அந்த நடவடிக்கையை இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும். அதற்கு நாங்கள் கொடுக்கின்ற இந்த முறையான மனுவை ஏற்றுக்கொண்டு மதுரையில் மையப்படுத்தி இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்தக்கூடாது. ஏற்கனவே தமிழக அரசு அனைத்து மக்களுக்கும் பொதுவாக பழனியிலே முருக பக்தர்கள் மாநாட்டை கடந்த ஆண்டு நடத்தி காட்டியது. இயல்பாகவே சமூக நீதி ஆட்சியின் மீது இந்து மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி என்று கட்டமைக்க முற்பட்டிருக்கிறார்கள். அது அந்த மாநாட்டின் மூலமாக முறியடிக்கப்பட்டது. ஆனால் அரசே முருக பக்தர்கள் மாநாடு நடத்திய பிறகு இது போன்ற சமூக விரோதிகள் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு தேவையில்லை. இது வீணான பதட்டத்தை ஏற்படுத்தும், மக்களிடையே மத ரீதியான துவேஷத்தை உருவாக்கும். எனவே இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு அரசு உடனடியாக தடை விதிக்க வேண்டும்.
வணக்கங்க, நான் தோழர் சுகாமு, மதுரை மேற்கு மாவட்ட செயலாளர். நண்பர்களை, மனு கொடுக்க ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு கட்சி நடத்துகிற மாநாட்டை தடை விதின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் ஏன் சொல்கிறோன்னா, இவன் கட்சியே கிடையாது, இவன் மனுஷனே கிடையாது, மக்களை எப்படா கலவரம் பண்ணுவோம், இழுத்து விடுவோன்ற இப்படியே சிந்திக்கிறான் சார்.
மனுஷனே கிடையாதுன்னு சொல்றது சரியாங்க?
மிருகம்னு சொல்லிடலாம், ரைட்டு. மிருகம் ஒழுக்கமாக இருக்கு சார். இவங்ககிட்ட எந்த ஒழுக்கமுமே கிடையாது. ஒரு தெரிஞ்ச உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. காந்தியை சுட்டாங்க, அது செய்தி கிடையாது. துப்பாக்கியால் சுட்டான்றதான் செய்தி, அதுவும் செய்தி கிடையாது. நான் சொல்ல வர்றது என்ன, காந்தியை சுடுறதுக்கு முன்னால் அந்த கோட்ஸேன்றவன் என்ன யோசிச்சான் தெரியுமா? இப்படியே காந்தி செத்து சும்மா போயிடக்கூடாது, பெரிய மனுஷன் ஆக்கிடக்கூடாது, நாடே தீப்பற்றி எரியணும்னு நினைச்சான் சார். அதுக்காக கையில் நான் தன்னை ஒரு முஸ்லீமின் பச்சை குத்தின்னு சுட்டான். ஞாபகம் இருக்கா? இவர்களுடைய மூதாதையெல்லாம் மாநாடு கேட்குறான் 22ல்.
22 இல்லையா?
நல்லா யோசிச்சு பாருங்க. சரி, Thiruparankundram மலையில் ஒரு பிரச்சனையும் கிடையாது சார்.
ஜனநாயக நாட்டில் அதுவும் சரிதானே. ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் மாநாடு நடத்தலாம் இல்லையா?
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், ஜனநாயகன்றது நல்லதுக்கா கெட்டதுக்கா?
நல்லது நல்லதுக்கு நல்லதுக்கு.
ஜனநாயகன்றது சரிக்கா தவறுக்கா? இவங்க என்ன நல்லது பண்ணுறாங்க, என்ன நல்லது செஞ்சுட்டாங்க? இப்போ மதுரை கலவர பூமியை எப்படி நம்ம உணர்ந்திருக்கோம்னு சொன்னால், பரம்பரையாக ஆடு கோழி வெட்டி பலியிட்ட முருகன் கோயிலில் Thiruparankundramத்தில் ஒரு முஸ்லீம் அவங்க தர்காவுக்கு ஆடு பிடிச்சிட்டு போகிறார் சார். அதை தடுத்து நிறுத்துனது யாரு? மதுரை வீரனுங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர். அவர் தான் மதுரைக்கே வீரனா? அதுலேருந்து இன்ன வரைக்கும் ஆடு கோழி பலி இல்லையா சார்? எத்தனை அவங்க மாநாடு நடத்துகிறாங்க, நாங்கள் மாநாடு நடத்தினோம், 10 தடவை மனு கொடுத்துட்டோம், பிரச்சனை அங்கே ஓஞ்சபாடு இல்லைல்ல. சரி, அது மட்டும் இல்லை சார், இப்போது கியூ பிரான்ச்சுக்கெல்லாம் அவங்க சம்பளம் கொடுக்குறாங்களா கொடுக்கலையா? எல்லா செய்தியும் போய் சொல்லத்தானே செய்வாங்க. எங்கே பார்த்தாலும் எழுதி போடுறாங்களே, எப்படி எழுதி போடுறாங்க மாநாடு நடக்க போகுதுன்னு? நாங்கள் நோட்டீஸ் கொடுத்தா பிடிங்கிறாங்க சார். நோட்டீஸ் இருந்தால் அவன் கருத்தை
சுவர் விளம்பரம் போட்டிருக்காங்களா?
சோறு விளம்பரம் போட்டிருக்கிறாங்க. இது எப்படி சரியா இருக்கும்? சரி, அதெல்லாம் விட்டுருங்க. இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க ஏன் அந்த ஆடு கோழி பள்ளின்ற அந்த இன்ஸ்பெக்டர் மேலே ஒரு விசாரணை வைக்கல? இன்னும் வரைக்கும் அது தீர்வு காண ஏன் தீர்வு காணப்படலை? அவன் பாட்டில் போய் சாமியை கும்பிட்டு கிடாயை வெட்டிட்டு வந்திருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்குமா? நான் பேட்டி கொடுப்பேனா? என் வேலையை பார்த்து போயிடுவேன் சார், எனக்கு 1008 வேலை இருக்கு. நீங்களாம் வம்பெழுத்துக்கிறீங்க, அப்போ அதுக்கு ஒரு கட்சி வச்சுக்கிறீங்க, அதுக்கு மாநாடு வேற சார். முருக பக்தர்கள் தான் மாநாடு. முருக பக்தர் அவன் வேலு குத்திக்கிறான், அளவு முதுகுலாம் வளைச்சி கொக்கியை போட்டு தூக்கிட்டு பறவை கபடின்னு போகிறான் சார். அவன் மாதிரிலாம் நீங்கள் சாமி கும்பிட முடியாது. முருக பக்தர்கள் ரோட்டோரம் ஏன் மாநாடு போடணும்? மாநாடு என்பது கலவரத்திற்கு. அப்படித்தானே உத்தரப்பிரதேசத்தில் பாபர் மசூதி இடிப்புக்கு முன்னால் சொன்னீங்க, ஒரு பொம்மை தானே கொண்டு வந்து வச்சான். அந்த பொம்மை 40 வருஷமா மசூதியை பூட்டி போட்டுருச்சா. அப்புறமா மசூதிக்கு செங்கல் ஊர்வலம் தானே விட்டாங்க, இடிச்சு தள்ளிட்டாங்களா? ஒரு பையன் மேலே கேஸ் இல்லை, ஒரு நாள் கூட தண்டனை கிடையாது சார்.
இந்த மாதிரி பதட்டம் திருப்பூர்ல வாய்ப்பு தானே?
வாய்ப்பு இருக்காவா? அதைத்தான் செய்ய போறாங்க, வெளிப்படையாக சொல்றாங்க சார். யார்? ஹெச் ராஜா 3ஆம் தேதி 4ஆம் தேதி 2 கட்சிக்கு மாநாடு சார். எங்களுக்கு மாநாடு, அவங்களுக்கு மாநாடு. 144 தடை உத்தரவு போட்டு இதே கலெக்டர் அம்மா தான் வேணாம், சண்டை வேணாம்னு சொல்லிட்டாங்க. இந்த அம்மாவை தள்ளுபடி பண்ணிட்டு ஒரு நீதிபதி கொடுத்துட்டாரு. 5 மணிக்கு ஏறி மேடையில் பேசுகிறான் சார். இங்கே முருகனுக்கு மேலே அங்கே அசிங்கப்படுத்துறாங்க, அந்த தர்காவை அப்புறப்படுத்தி போனா நாங்கள் மத கலவரம் நடத்துவோம்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க சார். மசூதியை இடித்தது போல திருப்பரங்குன்றம் முருகமலையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவை அப்புறப்படுத்துவோம்னா என்ன சார் அர்த்தம்? அப்புறப்படுத்துவோம் வேற, இடிக்கிறது வேறையா? அதனால நான் எச்சரிக்கிறேன் இந்து முன்னணி கும்பலையும் RSSையும், நீங்கள் அரசியல் பண்ணுங்கள், மக்களுக்கு நல்லது செய்யுங்கள். MSP வேணும் என்று விவசாயிகளுக்கு கேளுங்கள், தொழிலாளருக்கு வேலை வாய்ப்பு வேணும், வேலை உத்தரவாதம் வேணும் என்று கேளுங்கள். இந்த டாஸ்மாக் ஊழியர் அந்த மூலையில் போராடிட்டு இருக்கான் சார், எனக்கு வேலை உத்தரவாதம் இல்லை, பணி பாதுகாப்பு இல்லைன்னு. அவனுக்கு போய் ஏதாவது பண்ணு. மக்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு நியாயம் பண்ண நினைத்தால் நினைங்கள். அதை விட்டுட்டு சாமிக்கு தான் பாதுகாப்பு அப்படின்னா சாமி அது பாதுகாத்துக்கிறோம், சாமியை மக்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். எனவே எச்சரிக்கிறேன், இந்து முன்னணி, RSS, BJP போன்ற சங்கி கும்பலை எச்சரிக்கிறேன், மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறேன். நீங்கள் கலவர நோக்கத்தில் எதை செய்தாலும் நாங்கள் தடுத்து நிறுத்துவோம். இது பெரியார் மண், அதை நிரூபிக்கும் காலம் நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தால் நாங்கள் செய்ய தயார்.
வணக்கம், நான் திருப்பரங்குன்றம் PS Shanmuganathan, மாநில செயலாளர், அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி. பிறப்பால் வந்து திருப்பரங்குன்றத்திலே பிறந்து வளர்ந்து இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நபர். 100க்கு 100 ஒற்றுமை இன்னைக்கு வரைக்கும் இருக்கான். இன்னைக்கு வரைக்கும் அங்கே எங்களுக்கு பாகுபாடே கிடையாது. வெளியூர் நபர்கள், பிஜேபிக்காரர்களும் RSSகாரர்களும் இந்து முன்னணிக்காரர்களும் வெளியூர் நபர்கள் வந்து தான் எங்களுக்கு வேற்றுமை ஏற்படுத்துகிறார்கள் ஒழிய, திருப்பரங்குன்றத்தை பொறுத்தளவுக்கு வாழக்கூடிய மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கும் இன்னைக்கு வரைக்கும் எப்பவும். அதில் மாற்று கருத்து இல்லை. காரணம் என்னன்னா, நாங்கள் வாழையடி வாழையாக வாழ்ந்து வந்தவங்க.
அவங்களுக்கு ஒரே கான்செப்ட், தமிழக அரசை கலைக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை. அந்த இடம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்திட்டு கவர்னர் ரவி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்கணும் ஜனாதிபதிக்கு. கொடுத்துட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக டிசால்வ் பண்ணிவிட்டு 1.5 வருஷம் 2 வருஷம் கவர்னர் ஆட்சி நடத்திடுவோம்ன்ற ஒரு கான்செப்டில் இருந்தது. அதை முறியடிக்கிறதுக்கு அனைத்து வேலையிலும் 11 கட்சிகளும் மக்கள் அதிகாரங்களும் மக்கள் சேவைகள் எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சோம். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து எல்லா பக்கமும் செஞ்சு பூரா பேரும் தக்க நடவடிக்கை எடுத்து இந்த கலவரத்தை நிறுத்தினாங்க. இப்போ வெளியே வந்து பழங்காலத்தில் கூட்டத்தை போட்டாங்க. அந்த கூட்டத்தில் தான் தோழர் சொன்ன மாதிரி, அன்னை சொன்ன மாதிரி, காம்பண்ணை சொன்ன மாதிரி மீண்டும் அயோத்தியா ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி எச் ராஜா போன்ற வன்மையாளர்கள் பேசுகிறாங்க. அப்போ பிஜேபி இயக்கம் ரொம்ப முனைப்பாக இருக்குது, திருப்பரங்குன்றத்தை ஒரு அயோத்தியா ஆக்கணும்னு. ஆர்எஸ்எஸ் இயக்கமும் அதே மாதிரி இருக்குது, இந்து முன்னணியும் அதே மாதிரி இருக்குது. அவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு இன்றைக்கி முருக பக்தர் என்ற ஒரு போர்வைக்குள்ள நுழைஞ்சிக்கிட்டு ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டின் மூலியமாக திருப்பரங்குன்றத்துக்குள்ள நுழையணும். ஏன்னா முருகன் அங்கே தானே இருக்கார். மீனாட்சி வாழக்கூடிய இடத்துல முருகபக்தர் பேரவைக்கு என்ன வேலை? மீனாட்சி வாழக்கூடிய இடத்துல முருகபக்தர் மாநாடு நடத்துவதற்கு எந்த விதமான சாத்தியமும் இல்லை. நீ நடத்துகிறதா இருந்தால் ஆறுபடை வீடுகளை நடத்தணும். அதை விட்டுட்டு மதுரையில் நடத்தி இந்த மதுரை மூலியமாக திருப்பரங்குன்றத்தில் நுழைஞ்சலாம்னு ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு செயல்படுறாங்க. அதை முறியடிக்கிறது வேணும்னு சொல்லித்தான், தடை செய்ய வேணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மக்கள் அதிகாரம் பண்ண ராமலிங்கண்ணே, காமண்ணே, ஐயா வழக்கறிஞர் எல்லாரும் சேர்ந்து கொண்டு வந்து கொடுத்தோம். விடுதலை சிறுத்தைகள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்தோம். மாவட்ட ஆட்சியர் வந்து ரொம்ப துல்லியமாக சொல்லிட்டாங்க, இது வரைக்கும் அவங்களால எந்த முயற்சி எடுத்து அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் முறியடிச்சிட்டோம், நீங்கள் பதட்டப்படாதீங்க, நாங்கள் இன்னும் விழிப்பாக இருக்கோம். ஆனால் உங்களுடைய பெட்டிஷன் படி நாங்கள் மேற்கொண்டு விழிப்பாக இருந்து இந்த முயற்சியை தடுத்து நிறுத்துவோம், கவலையே படாதீங்க, நீங்கள் அவங்கள கண்டுக்கிறாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மதக்கலவரவாதிகளை வேற இருக்கக்கூடிய ஒரு செயலை தமிழக அரசு, அது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்க தவறினா Tamilnadu அமைதி பூங்காக இருக்கிற Tamilnadu மீண்டும் ஒரு அயோத்தியா மாறும். அயோத்தி கலவரமாக ஆக்கித்தான் இவங்க விடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய ஒரு முனைப்பான செயல் இருக்குது. இந்த செயலை வந்து நம்ம தடுத்து நிறுத்துறதுக்கு பொதுமக்கள் அனைவரையும் காப்பாற்றக்கூடிய இயக்கங்களைத்தான் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். ஏன் இவன் இந்த முருக பக்தர் பேரவைன்ற அமைப்பில் இருக்கிறவன் ஒரு இந்துக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யி, அவங்களுக்கு ஏன் உபத்திரத்தை கொடுக்குற? உதவிகளை செய்ய, இளைஞர்களை கூப்பிட்டு வேலை வாய்ப்பை கொடு, அன்னதானம் பண்ணு எல்லாருக்கும். அந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு போனது உனக்கு தேவை மாநாடா? மாநாட்டுக்கு வேலையே இல்லை. முருகபக்தர் மாநாடுக்கு வேலையே இல்லை. ஆனால் முருகபக்தர் மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு கும்பலை சேர்க்கக்கூடிய வலிமையை நீ ஏற்படுத்துகிற அந்த கும்பலால் விளையக்கூடியது தான் மீண்டும் அயோத்தியாகும் திருப்பரங்குன்றம். அதை தடுத்து நிறுத்தது தான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க.
பிஜேபி இந்தி முன்னணி கும்பல் வந்து மிகப்பெரிய கலவரத்தை வந்து சமீப காலமாக வந்து நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களுடைய மக்கள் பிரச்சனை எந்த பிரச்சனையும் பேச மாட்டாங்க.
அயோத்தியில எப்படி வந்து ராம குறிப்பா பாபர் மசூதியை இடித்தார்களோ அதே மாதிரி திருப்பரங்குன்றத்திலையும் வந்து இவங்க வந்து அங்க உள்ள தர்காவை இடிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இவங்க வந்து Tamilnadu டில் வட India முழுவதும் கால் ஊண்டிட்டாங்க. Tamilnadu டில் எப்படியாச்சும் இவங்க கால் ஊன்றணும்ன்ற அடிப்படையில் வந்து இவங்க தொடர்ச்சியா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க குறி வைக்கப்பட்ட இடம் தான் Thiruparankundram. இதுதான் Tamilnadu க்கு இதுக்கு இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் சென்னிமலையில வந்து மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உண்டு வரணும்னு செயல்பட்டாங்க. அதே மாதிரி அரியலூர் மைக்கேல்பட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கலவரத்தை வந்து முயற்சி பண்ணாங்க. எல்லா கலவரமும் Tamilnadu டில் வந்து முறியடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு கடைசி ஆயுதமா யாரை எடுத்திருக்காங்கன்னா முருகனை வந்து எடுத்திருக்காங்க. இந்த முருகனை எடுத்தது இவங்களை முழு முற்றாக இங்கேயும் முறியடிக்கப்படுவாங்கன்றதான் யதார்த்தமான உண்மை. ஏன் அப்படி வந்து பேச வேண்டியது இருக்குன்னா, இது ஒட்டுமொத்தமாக இது Tamilnadu இது அயோத்தி அல்ல, Tamilnadu. இதை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதங்கள்ல தொடர்ச்சியாக நம்ம மக்கள் அதிகார கழகமும் ஜனநாயக சக்திகளும் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பல போராட்டங்களை வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டை மீட்டோம், அரிட்டாபட்டியை மீட்டோம், முருகனை மீட்போம், கற்பனை காப்போம்ன்ற முழக்கத்தை வந்து நம்ம முன் வச்சோம். அந்த முழக்கத்தின் அடிப்படையில் தொடர்ச்சியாக மக்கள் அதிகார கழகமும் ஜனநாயக சக்திகள் எல்லோரும் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். குறிப்பாக Tamilnadu அயோத்தி அல்ல என்று மறுபடியும் நம்ம வந்து உணர்த்துவோம் RSS BJP கும்பலுக்கு.
இப்படி தொடர்ச்சியாக வந்து இங்கே வந்து மாநில காவல்துறையை பார்த்தீங்கன்னா மத்திய காவல்துறைக்கு வேலை பார்க்குது. இங்கே யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் கட்டுப்பாடுலேயே இல்லை, ஸ்டாலின் முதல்வர் கட்டுப்பாடுலேயே இல்லை இங்கே இருக்கிற போலீஸ். ஏன் சொல்கிறோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, வெளியூர்காரங்களாம் அவ்வளோ பேர் வந்து குமிச்சு அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண முடியுது. ஆயிரக்கணக்கான வெளியூர்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னா இங்கே இருக்கிற காவல்துறை என்ன செய்யுதுன்னு தெரியல. அப்போ மதுரை வந்து ஒரு அச்சத்துக்குள்ளாட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், சவர விளம்பரம் பண்ணியிருக்காங்க. நீதிமன்றம் உத்தரவையும் மீறி நிறைய இடங்கள்ல வந்து ஜூன் 22க்கு சவர விளம்பரம் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பண்ணுனாங்க? நாங்கள் ஒரு துண்டு பிரச்சாரம் பண்ண முடியல, வந்து பிடுங்கி கிழிக்கிறாங்க. அந்த இடத்துல கிழிக்கக்கூடிய அந்த காவல்துறை அவங்கள செவர் விளம்பரம் பண்ணுறதுக்கு அனுபவிச்சிருக்கு. இப்போ என்ன நடக்குது இங்கே? யாருக்கான போலீஸ் இங்கே யாருக்காக வேலை பார்க்குறாங்கன்றே தெரியல. இந்த அச்சத்தை வந்து போக்கணும் தான் இருக்கிற எல்லா அமைப்பும் சேர்ந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கோம். ஆதித்தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் சந்திரு.
ஓகே. மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக மத கலவரங்களை தூண்டுகின்ற இந்து முன்னணியை நடத்துகின்ற முருக பக்த மாநாட்டு என்ற பெயரில் மதுரையில் வந்து தொடர்ந்து வந்து மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மதுரை மண்ணில் வந்து மத கலவரங்களை வந்து தொடர்ந்து அதை வந்து ஊக்கப்படுத்தி அதில் நடத்துகின்ற நோக்கத்தோட சங் பரிவார கும்பல்களும் இங்கே உள்ள இந்து முன்னணி கட்சிகின்ற அமைப்புகளும் சேர்ந்து வந்து மத கலவரங்களுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. India முழுவதும் எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேற்று கூட வந்து ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு தேவாலயங்களுக்குள்ள நுழைந்து கிறிஸ்துவ மக்களை மிரட்டல் விட்டுக்கிற தோணியில வந்து பல சங் பரிவார் கும்பல்கள் வந்து India முழுவதும் நடந்திருக்காங்க. இது போன்ற ரம்ஜான் பண்டிகை போதும் அதே போன்று தான் நடந்துகிட்டு இருக்காங்க. இது போன்ற பல மாநிலங்களில் வந்து இது போன்று நடந்திருக்கு. தமிழகத்திலையும் இது போன்ற சூழ்நிலையை உருவாக்க வேண்டாம்னு நினைச்சு தான் இது போன்ற அமைப்புகள் தொடர்ந்து வந்து இங்கே இயங்கி மத நல்லிணக்கத்தை வந்து அனைத்து மக்கள்கிட்டையும் வந்து நம்ம உறுதிப்படுத்தணுன்றதுக்காண்டி இது போன்ற நம்ம தொடர்ந்து வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். அரசும் இதற்கு முன்னெடுப்பாக வந்து இந்த மதவாத சக்திகளை வந்து தடுத்து நிறுத்தணும். திராவிட மாடல் அரசு வந்து மதவாத சக்திகளை வளர விட்டீங்கன்னா இந்த மண்ணுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தை விளைவிக்கும்னு கடந்த காலங்களில் வந்து மண்டைக்காடு கலவரமாகட்டும் பல இடங்களில் வந்து நம்ம அதை தடுத்து நிறுத்தி இருக்கோம். இனி வருங்காலங்கள்லையும் மதுரை மட்டும் இல்லை, எங்கே நடைபெற்றாலும் மதவாத சக்திகளின் கைகளை வந்து ஓங்க விடாமல் அவர்களை முறியடிக்கணுன்றது கோரிக்கையாக வைக்கிறோம்.
இன்னைக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து இன்னைக்கு பல்வேறு ஜனநாயக சக்திகளும் வந்து இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, இந்த மாநாடு நடத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க ஒரு மாநாடு நடத்திட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எல்லா பேருக்குமே இயல்பா வந்து எழுது. ஆனா இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, ஒரு மக்களுக்கான உரிமைகள் கேட்குறாங்க, மக்களுக்கான சரியான தேவைகளை கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்கான மாநாடு இவர்கள் நடத்தக்கூடிய மாநாடு அல்ல அப்படிங்கிறது. அது இவர்கள் அப்ப என்ன நடத்த போறார்கள் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு பிரச்சனையே இல்லைங்க. ஏற்கனவே தீர்ப்பு 1931 தீர்ப்பு வெளியாகிவிட்டது. அது இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமான நிலம், இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டாங்க. மிச்ச நிலம் வந்து தேவஸ்தானுக்கு சொந்தம்னு சொல்லிட்டாங்க. ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கு. ஆனா இப்ப என்ன அப்படின்னா, இந்த விவகாரத்தை வைத்துக்கொண்டு கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதா இவர்களோட முக்கியமான நோக்கம். இந்த பிஜேபி RSS வரலாறே வந்து பாத்தீங்கன்னா கலவரத்தில் இருந்து தான் தொடங்கியிருக்கு. முக்கியமா RSS என்ற அமைப்பு உருவாகிறதுக்கு காரணமே நாக்பூர்ல ஒரு மிகப்பெரிய மதக்கலவரம் நடந்திருக்கு. அதுல இருந்து தான் அந்த RSSங்கிற அமைப்பு உருவாச்சு. ஏன் Tamilnadu ல எடுத்துக்கோங்க, 1982 மண்டைக்காடு கலவரத்துக்கு அப்புறம் தான் Tamilnadu ல இந்து முன்னணி பிஜேபிங்கிற RSSங்கிற அமைப்பு இருக்கதே வெளியில எல்லா பேத்துக்கும் தெரியும். அப்ப மண்டைக்காடுல வந்து சாதாரணமா ரெண்டு பேரு, கிறிஸ்தவர் நாடார்கள் இந்து நாடார்கள் ஒண்ணு மண்ணுமா இருந்தவங்க, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில பகை உணர்வை ஏற்படுத்தி எதிரிகளாக்கி கிட்டத்தட்ட அங்க ஒரு மிகப்பெரிய கலவரத்தை சாதாரண பொய் சொல்லி ஏற்படுத்தினார்கள். அதாவது கிறிஸ்தவ இளைஞர்கள் வந்து இந்து பெண்களை கேலி செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி 1982க்கு முன்னாடி கன்னியாகுமரியிலையும் சரி நாகர்கோயிலையும் சரி எந்த மத கலவரமே நடந்ததில்லை. இவர்கள் உள்ளே வந்தார்கள், மதக்கலவரம் வந்து தீவிரமா நடந்துச்சு அப்படிங்கிறதா. இதே போல கோவையை எடுத்துக்கோங்க, கோவையில கலவரம் நடந்ததுக்கு அப்புறம் அங்க CP Radhakrishnan MP ஆகுறாரு. அங்க என்ன சொல்லி கலவரம் பண்ணாங்க, அங்க ஒரு காவலர் செல்வராஜ், அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்தோனி செல்வராஜ், அவர் ஒரு கிறிஸ்தவர். ஆனா இந்து காவலர் கொல்லப்பட்டாருன்னு சொல்லி ஒரு பொய்யான வதந்தியை பரப்பி அங்க உள்ள போலீஸை வந்து இஸ்லாமியர்கள் மீது வந்து அடக்குமுறையை வச்சு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தினார்கள். இதே மாதிரி நம்ம தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே போக முடியும். இப்ப கூட ஈரோட்டுல சென்னிமலையில ஒரு கிறிஸ்தவ மலையா, அதாவது ஒரு மலையை வந்து சென்னிமலையை வந்து கிறிஸ்தவ மலையா மாத்த போறாங்கன்னு பொய் சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணி அதற்கான ஆட்களை இவர்களே ரெடி பண்ணி பிரச்சனை பண்ணி கிட்டத்தட்ட அங்க வந்து ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி பண்ணார்கள். அதெல்லாம் பொய் பித்தலாட்டம்னு அம்பலமாயிருக்கு. அப்ப இதெல்லாம் எதற்காக செய்கிறார்கள் அப்படின்றா, இவர்களுக்கு தேர்தல் கணக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. 2026 சட்டமன்ற தேர்தலில் இங்க என்ன செய்தாவது கலவரம் செய்து கண்டிப்பாக இங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் தேர்தலில் தாக்கம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது இவர்களோட முக்கியமான நோக்கம் அப்படிங்கிறத இங்க நம்ம பதிவு செய்ய வேண்டியது இருக்கு. ஏன்னா இன்னைக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்க பெரும்பான்மையான தொகுதிகளை வந்து வெல்லுவோம் அப்படின்னு எச் ராஜா அந்த பிப்ரவரி 4ஆம் தேதி மாநாட்டில் பேசுறாரு. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேச, இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்தில் என்ன அப்படின்னா, நாங்க தர்காவை இடிப்போம், தர்காவை அகற்றுவோம், அயோத்தியாக்குவோம், இனிமே 234 தொகுதியிலையும் நாங்க தான் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா பேசுறாரு. அப்ப தேர்தலை கணக்காக வைத்து இவர்கள் செய்கிறார்கள் தொடர்ந்து. இதுதான் இவர்களோட வரலாறு. எங்கெல்லாம் கலவரம் நடத்துறாரோ அங்கெல்லாம் தேர்தலுக்கு அடித்தளமிட்டு அங்க உள்ள தேர்தலில் வந்து செல்வாக்கு செலுத்துவதற்காக மக்களை பிளவுபடுத்தி தங்க ஆட்சிக்கு வருவதற்காகவும் இந்த வேலைகளை தொடர்ந்து செய்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு நாக்பூர்ல, குறிப்பா இன்னைக்கு நாக்பூர்ல மகாராஷ்டிராத்துல கலவரம் நடந்துட்டு இருக்கு.
அப்ப அங்க அவுரங்கசீப்புக்கு எதிராக வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்க இந்து மக்களை மத முனைவாக்கம் பண்ணி அங்க மிகப்பெரிய கலவரத்தை நடத்தி இன்னைக்கு இன்னொரு குஜராத் கலவரம் மாதிரி மகாராஷ்டிரால வந்து நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மத அடிப்படைவாதத்தை மக்கள் மத்தியில் என்னைக்குமே உதவி இருக்கிறாங்க, உருவாக்கி இருக்கிறாங்க. அதை தான் வந்து வேணுகோபால் அறிக்கை மண்டக்காடு கலவரத்துல வந்து அவர் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதிலாம் இல்ல, சிட்டிங் நீதிபதி, அவர் போய் ஆய்வு செஞ்சு அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, RSS அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் மக்களை பிளவுபடுத்தி முனைவாக்கம் பண்ணி சண்டையிட வைப்பார்கள், இவர்களுக்கு எதிராக அரசே விழிப்புணர்வு செய்ய வேண்டும் அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. நம்ம அந்த வேலையை இன்னைக்கு கையில எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தோழர். அதான் ரொம்ப முக்கியமான வேலை. இன்னைக்கு இந்த ஜனநாயக சக்திகள்லாம் நம்ம ஏன் மாநாடு நடத்த அனுமதி கேட்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து மக்கள்கிட்ட சரியான கருத்தை, சமத்துவத்தை, ஜனநாயகத்தை கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அவன் மக்கள்கிட்ட கலவரத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறான். அதனாலதான் அவன் மாநாட்டை தடை செய்யணும்னு சொல்றோம். அப்ப ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. இதை செய்வதன் மூலமாக தான் உண்மையில் Tamilnadu டில் ஒரு சரியான மத நல்லிணக்கத்தையும் மக்கள் மத்தியில் ஒரு ஒற்றுமையும் ஏற்படுத்த முடியும். அதற்காக அனைவரும் களத்தில் நிற்போம். இவர்களை கண்டிப்பாக தடை செய்ய இன்னைக்கு மாவட்ட ஆட்சியிட மனு கொடுத்திருக்கிறோம். இந்த மாநாட்டை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக தடை செய்யப்படணும். இதற்காக தொடர்ந்து போராடுவோம். நன்றி.